ஒரு குறைந்த வருமானத்தில் நம்ம பணத்தை சேமிக்கணும், பெருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது தொடக்கத்திலேயே நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கணும். இப்போ நம்ம பணத்தை சேவ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம், ஆனால் அதை இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். நீங்கள் நினைக்கலாம், நான் மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் தாங்க சேவ் பண்ணுறேன், இதில் போய் நான் என்னத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாயில் இருந்து கூட உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, பொதுவாக சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது உங்களுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு வந்து 3.5% தான் வட்டி கொடுப்பாங்க. ஆனால் அதுவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது நீங்கள் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா 7%, 8%, 10% வரைக்கும் உங்களால் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் SIP அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஸோ இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் மாதம் மாதம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ முதல் மாதம் நீங்கள் ஒரு 500 ரூபாய் அதில் போடுவீங்க. இரண்டாவது மாதம் வரும்போது அந்த முதல் மாதம் 500 ரூபாய்க்கான வட்டி அது ஆட்டோமேட்டிக்காக அந்த அக்கௌண்ட்டில் திரும்ப அந்த அமௌண்ட்லேயே சேர்ந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இரண்டாவது மாதம் நீங்கள் இன்னொரு 500 ரூபாய் உள்ள போடுவீங்க. இப்போது நீங்கள் 1000 ரூபாய் இருக்கும், அதுக்கப்புறம் முந்தின மாதத்தில் உள்ள 500 ரூபாய்க்கான வட்டி உள்ள இருக்கும்ல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து அதுக்கடுத்த மாதம் வட்டி வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடுற அமௌண்ட் ஏற்கனவே சேர்ந்துட்டு இருக்கிற வட்டி இது எல்லாமே சேர்ந்து வந்து உங்களுக்கு வரும்பொழுது இந்த SIP அப்படிங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டாக மாதம் மாதம் நீங்கள் சேர்த்தாலும் கூட ஓவர் the time ஒரு 5 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவே நல்ல ஒரு லாபம் இருக்கும். ஸோ நீங்கள் சேமிக்கிற பணத்தை எப்படி பாதுகாப்பாக சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் அந்த பணத்தின் மூலமாக கூட நிறைய வருமானம் எடுக்க முடியும்.